Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் சிறை. இது ஒரு பரபரப்பான த்ரில்லர் மூவி. இந்த படத்தை சுரேஷ் ராஜகுமாரி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த படத்தோட ரைட்டர் டானாக்காரன் படத்தை இயக்குன தமிழ். ஏன் ரைட்டரை ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணேன் அப்படிங்கிறத பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோவான vikramprabhu போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ரெகுலர் ஒர்க் என்னன்னா, ஜெயில இருக்க கைதிகளை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரணும். பட் இந்த ஒர்க்ல அவர் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு. அந்த சம்பவத்தினால அவர் மேல விசாரணை போயிட்டு இருக்கும். இப்படி இருக்க சூழ்நிலையில அப்துல் ராவுப் அப்படிங்கிற ஒரு கொலை குற்றவாளிய வேலூர் ஜெயில இருந்து சிவகங்கை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஒர்க்கு விக்ரம் பிரபுக்கு வருது. அவரும் வழக்கம் போல அந்த கைதியை கூப்பிட்டுட்டு கிளம்பி போறாரு. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, vikramprabhu அந்த கைதியை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தாரா இல்லையா, அப்துல் ராவுப் யாரு, எதனால கொலை குற்றவாளியா ஜெயில இருக்கான், இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் சிறை. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னு சொல்லணும்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே தான். இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பயங்கர பரபரப்பா போணுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே சீட்டேஜ் த்ரில்லர் அப்படிங்கிற லெவலுக்கு சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே எமோஷனல் கலந்த ஒரு த்ரில்லர் படமா கொண்டு போயிருந்தாங்க. இன்ட்ரோல் பிஃபோர் நடக்கிற சீக்வன்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ் இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் அட்டகாசமா இருந்துச்சு. படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப இந்த சீன்ஸ் எல்லாம் பயங்கர பரபரப்பா கொண்டு போயிருந்தாங்க. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பரபரப்பா போறதுக்கு முக்கிய காரணம் ரைட்டரான தமிழ் தான் சொல்வேன். டைரக்டரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கும். பட் தமிழ் அவரோட ரைட்டிங் பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. இந்த படத்துல இவங்க கேரக்டர்ஸை டிசைன் பண்ணுது, போலீஸ் ப்ரொசீஜர்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறது, அப்புறம் கோர்ட்ல நடக்கிற விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையும் சூப்பராகவே ரியாலிட்டியா கொண்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லுவேன். இதனால படத்தோட ஃப்ளோல இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் பார்க்குறப்ப உண்மைக்கு நெருக்கமா நம்பகத்தன்மையா கொண்டு போயிருக்கிற மாதிரி தோணுச்சு. இதுவே படத்தோட சுவாரஸ்யத்துக்கு சப்போர்ட்டாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல எல்லா கேரக்டர்ஸையும் ரைட்டர் ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணியிருந்தாரு. அதுக்கேற்ற நடிகர்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. குறிப்பா vikramprabhu அவரோட பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமா இருந்துச்சு. அவரோட கேரியர்ல இது ஒன் ஆஃப் the பெஸ்ட் ஃபிலிம்னே சொல்லலாம் அவரோட பர்ஃபார்மன்ஸுக்கு. அவரை தவிர மற்ற நடிகர்களும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொன்னா அதுவும் நல்லாவே இருந்துச்சு. ஒளிப்பதிவு மாதேஷ் மாணிக்கம் நல்லாவே பண்ணியிருந்தாரு. அதுவும் குறிப்பா பஸ்ல நடிக்கிற ஃபைட் சீக்வன்ஸ் சூப்பராகவே ஒளிப்பதிவு பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் ஜஸ்டின் பிரபாகர் அவரோட மியூசிக், அப்புறம் பிலோமின் ராஜ் அவரோட எடிட்டிங் ரெண்டுமே படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்துல எனக்கு நெகட்டிவ்ஸ்னு எதுவும் பெருசா தெரியவே இல்லை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் குவாலிட்டியா இருந்துச்சு. இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டா இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே சூப்பரா வந்துருந்துச்சு. அதுக்கு முக்கியமா ரெண்டு பேர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஒன்னு அறிமுக இயக்குனரான சுரேஷ் ராஜகுமாரி, இன்னொருத்தர் ரைட்டரான தமிழ். இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபெக்டான கான்ட்ரிபியூஷனால இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுது. இந்த படம் பரபரப்பான thriller movies or action thriller மூவிஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும். இந்த படம் இப்ப தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.